Hi friends, NEET issue சம்மந்தமாக thalapathy DMKவை ரொம்ப ஸ்ட்ராங்காக டைரக்டாக அடிச்சிருக்காரு. அதாவது மீண்டும் மீண்டும் NEET தேர்வு அரசியல் மோசடி, திமுக தலைமை மக்களிடமும் மாணவர்களிடமும் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற டாபிக்ல ரெண்டு பக்கத்துக்கு thalapathy press நோட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த பிரஸ் நோட்ல பார்த்தீங்கன்னா புல்லட் பாயிண்ட்லாம் யூஸ் பண்ணி சும்மா பிரிச்சு தெளிவாக அடிச்சிருக்காரு. ஸோ இதில் சொல்லியிருக்கிற முக்கியமான பாயிண்ட்லாம் என்னென்னா, ஆட்சிக்கு வருவதற்காக ஒரு பெரும் பொய், ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை விட ஒரு பெரிய பொய், எப்படியாச்சும் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான பொய்யை 2021ல ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த பட்டியலோட முக்கியமான பொய் தான் NEET தேர்வை நாங்க வந்தா ரத்து செய்வோம், அதுலயும் அதுக்கான ரகசியம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு வேற பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. பட் ஆட்சிக்கு வந்ததும் அந்த அதிகாரம் மாநில அரசு கிட்ட இல்ல, மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லி தப்பிச்சிட்டு இருந்தாங்க. தென் இப்போ 4 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு 2025 கடைசி வருஷம்ன்றதால NEET போராட்டம் முடிந்து விடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே டாபிக் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் NEET தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்றதுதான் நம்மளோட சமரசமற்ற நிலைப்பாடு. ஸோ மாநில பட்டியலுக்கு கல்வி மாற்றப்படுவதே இதுக்கான நிரந்தர தீர்வா இருக்கும். பட் ஆனால் விளம்பர மாடல் திமுக அரசும் மக்களை ஏமாற்ற நாடகங்களை நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் விழித்து கொண்டனர், இதுக்கு மேலேயும் மக்களை ஏமாற்ற முடியாது. அண்ட் இதுவரைக்கும் ஏமாத்தினதுக்காக மக்கள் கிட்டையும் மாணவர்கள் கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டும் திமுக. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து மோசடி பண்ணிட்டு இருக்கிற திமுகவுக்கு 2026 மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. மக்களோட மக்களாக இணைந்து தமிழக வெற்றி கழகம் அதை நிகழ்த்தி காட்டும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஃபயரான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அண்ட் உதயநிதி அவர்கள் எப்படி போன எலெக்ஷன்ல செங்கல்ல காட்டிய ஓட்டு வாங்கினாரோ இந்த டைம்ல அதே மாதிரி அவங்களுக்கு எதிராக இந்த நீட்டே அமைஞ்சிருக்கு. ஏன்னா நீட்டை ரத்து செய்ய ரகசியம் இருக்குன்னு சொல்லிட்டு கேவலமா பொய் சொல்லி ஓட்டு வாங்கி அதை நிறைவேற்றாம இப்ப மாட்டிக்கிட்டாங்க. ஸோ 2026 தேர்தல் பிரச்சாரத்துல இந்த ஒரு பாயிண்டை வச்சே திமுகவை எல்லாரும் அடிக்க போறாங்க. அவங்க செங்கல் பயன்படுத்தின மாதிரி இதுக்கு ஏதாவது நம்ம ப்ராப்பர்ட்டியை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.